இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தமும் தேவனுடைய சித்தமும். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3வது வசனம். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. வெளி தோற்றத்தில் உலகத்தில் உள்ளவர்களைப் போன்று நாமும் நம்மை மாற்றிக்கொள்ளாமல், மாறாக நம் மனதிற்குள் புதிய எண்ணங்களால் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய சித்தத்தை ஏற்றுக்கொண்டு நல்லவைகள் எவை என்றும் தேவனுக்கு விருப்பமானவைகள் எவை என்றும் நாம் அறிந்து கொள்ள முடியும். நாட்களும் பொல்லாதவைகள். நாம் சந்திக்கும் சில நபர்களும் பொல்லாத சிந்தனை உடையவர்களாய் இருக்கின்றனர். தேவனுடைய சித்தம் அறிந்திருப்போமானால் அவர் விரும்பும் பரிசுத்தமும் நமக்குள் உண்டாகும். இந்த உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். மனம் திரும்புவோம். பாவ வாழ்வு நல்லவைகளை இழக்க செய்யும். பரிசுத்த வாழ்வோ நல்ல பழக்கங்களை உருவாக்கி தேவனோடு இணைய செய்யும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதே உம்முடைய சித்தமாக இருக்கிறது. உம்முடைய சித்தத்தின்படி நீர் எங்களை வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.